தமிழகத்தினுடைய மூத்த அமைச்சர் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு குற்றவாளி என்று தீர்ப்பளிக்கப்பட்டு இப்பொழுது நிலுவையில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர், மூத்த அமைச்சர், இந்த தமிழகத்தினுடைய உயர்கல்வித்துறை அமைச்சராக பதவி வகித்த பொன்முடி என்கின்ற ஒரு மோசமான ஒரு நபர். நான் இதை பேசும் பொழுது இதைவிட தரக்குறைவாக என்னால் பேச முடியும், ஆனாலும் என்னுடைய அந்த உணர்ச்சிகளை உணர்வுகளை அடக்கி கொண்டு பேசுகிறேன், நாகரீகம் வேண்டும் என்பதற்காக. இப்படிப்பட்ட ஒரு கேவலமான, அற்பமான, தரம் தாழ்ந்த ஒரு நபரை இன்னும் அமைச்சராக தமிழகத்திலே வைத்திருப்பது என்பது வெட்கக்கேடான ஒரு நிலை. உண்மையிலேயே தமிழக பெண்கள் மீது மிக மோசமான அவதூறை அள்ளி வீசி இருக்கிறார் அமைச்சர் பொன்முடி.